ஒரு மூணு appalam எடுத்துன்னு இருக்கேன், உளுந்தப்பளம். அப்புறம் குழம்புக்கு என்ன பண்ணுறது, அதனால் கம்மியாக எண்ணெய் வச்சுக்கணும். சில பேராத்துல எண்ணெய் இல்லைனாக்கா இந்த இதையும் வறுக்க மாட்டா, அப்படியே பச்சையாக போட்டுருவா. அவள் வந்து சாப்பாட்டை பற்றி கவலையே பட மாட்டா. என்ன இருந்தாலும் ஏது இருந்தாலும் அந்த சமையலை அவள் பண்ணுவா. எல்லாமே ஒரு தனி. அதான் தஞ்சாவூர் மாவட்டம். சில இதெல்லாம் பாருங்க, பொரியாமல் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இப்படி தான் அவெல்லாம் பொரிச்சுப்பா. பொரிஞ்சாலும் சரி பொரியாட்டாலும் சரி சொட்ட எண்ணெயை வச்சு இருக்கிற எண்ணெயில் பொரிப்பா. கால் அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோ. சுட்ட appalam தான் மதுரை குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த appalam போட்டேன்னா அம்மா எனக்கு ஒரு எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ கிராமத்துலலாம் காய்கறி இல்லை அப்படின்னா அன்றைக்கெல்லாம் இப்போ குளிர்காலங்கள்லாம் வந்துடுத்துன்னா ஒரே மழையும் தண்ணியுமா இருக்கும், கரண்ட் இருக்காது, எங்கே பார்த்தாலும் ஒயர் அறுந்து விழுந்துன்னு இருக்கும். அதனால் காய்கறி எல்லாம் இருக்காது. அப்போ என்ன சமைப்பா, அதான் நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்க, appalam ஒரு மூணு appalam எடுத்துன்னு இருக்கேன், உளுந்தப்பளம். வேறு ரொம்ப எண்ணெய் வச்சுட்டோம்னா அப்புறம் குழம்புக்கு என்ன பண்ணுறது, அதனால் கம்மியாக எண்ணெய் வச்சுக்கணும். அது சில இடத்துல பொரியாமல் பச்சையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சில பேராத்துல எண்ணெய் இல்லைனாக்கா இந்த இதையும் வறுக்க மாட்டா, அப்படியே பச்சையாக போட்டுருவா. நம்ம பூசணிக்காய் வத்தல் போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பூசணிக்காய் வத்தல்லேருந்து அது கொஞ்சோண்டு இப்படி கொத்தவரங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், என்ன வத்தல் இருக்கோ அதை வறுத்துப்பா. அவள் வந்து சாப்பாட்டை பற்றி கவலையே பட மாட்டா. என்ன இருந்தாலும் ஏது இருந்தாலும் அந்த சமையலை அவள் பண்ணுவா. எல்லாமே ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கிறத வச்சு பிரமாதமாக சமைப்பா. அதான் தஞ்சாவூர் மாவட்டம். சில இதெல்லாம் பாருங்க, பொரியாமல் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இப்படி தான் அவெல்லாம் பொரிச்சுப்பா. பொரிஞ்சாலும் சரி பொரியாட்டாலும் சரி சொட்ட எண்ணெயை வச்சு இருக்கிற எண்ணெயில் பொரிப்பா. பொரிக்காமல் கூட பச்சையாக போடுவா. எப்படி பண்ணாலுமே அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு எடுத்து கையில் நம்ம பூசணிக்காய் வெட்டம் இருக்கு பத்தல, இது மதுரா குட்டியை இழுத்து கொண்டு கிச்சனில் நிறுத்தியிருக்கு. இங்கே நின்றுண்டு கையை கையை நீட்டின்னு இருக்கு. அதுக்கு அது ரொம்ப பிடிக்கும், அப்பளமும் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நான் ரொம்ப அதிகமா சாப்பிடுவேன்.
கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, வெந்தய பொடி இல்லைன்னா இதுலேயே வெந்தயத்தை போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம், இந்த குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். ஒரே ஒரு மிளகா வத்தல். இன்றைக்கி கருவேப்பிலை மரம் வந்திருக்கு,
கருவேப்பிலை மாமா.
அலம்பிட்டு வரேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. முதல்ல மஞ்சள் பொடியை போட்டுருங்க. குழம்பு பொடியை போட்டு ரொம்ப நாள் நாழி வச்சா கமரும். புளியை கரைச்சி வச்சுருக்கேன் ரெடியாக. எலுமிச்சம்பழம் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். இது பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் பொரியாமல் எடுத்து வச்சுருக்கேன், தெரியறத? ஒருத்தர் கேட்டிருந்தா, நல்லா குழம்பு கொதித்து காயெல்லாம் வெந்தப்புறம் தானா மாமி உப்பு போடணும்னு. ஆமாம், ஒரு அரைவாசி காய் வெந்ததுக்கு பிறகு தான் உப்பு போடணும். உப்பு போட்டு ரொம்ப நாழி கொதிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போது appalam சுடுவோம். appalam சுடுவதே எப்படி அப்படின்னு அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோ. சுட்ட appalam தான் மதுரை குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த appalam போட்டேன்னா அம்மா எனக்கு ஒரு appalam appalam பாட்டி எனக்கு ஒரு appalam appalam அப்படின்னு இருக்கு. ஒருத்தர் கேட்டிருந்தா, மாமி உங்களுடைய பேத்தி எங்கே அப்படின்னு. அவள் கேட்ட உடனே அது காதில் விழுந்துடுத்து போல், வீடியோவில் இன்றைக்கி வந்துடுத்து. இதில் இப்படி தான் பண்ணணும். இது பிரண்டை ஜலம் விட்டு பண்ண appalam. appalam ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன், உளுந்தப்பளம். இந்த பத்தில் இந்த குதிரை குட்டி அப்பளம் எச்ச பண்ணக்கூடாது, உண்டு சாப்பிடும்.
கையில சுடுறதுமா நல்லா என்ன சுடுறதே.
இது கொதிக்கட்டும். என்னென்னா அப்பளா கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்ல ஒரு புஸ்தகம் இருக்கும். துப்பறியும் சாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் எல்லோரும் கதை படிச்சிருப்பாங்க. அதை தேவன்னு ஒரு ரைட்டர் தான் எழுதினார். அவரோட தான் அப்பளா கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்லா அப்பளம் இடும்போது என்னை பேசிகிட்டே இடுவா. அப்பளம் ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்துண்டு நம்ம ஆத்துல கூட எய்த்தாப்பில் இருப்பா மதுரத்து மாமி, அப்புறம் சாஸ்திரிகளாத்து மாமி, அவள்லாம் வந்துடுவா. எல்லா இடத்துலேருந்தும் அப்பளத்தை எடுத்துன்னு வந்து அம்மாத்தில் எல்லாருமா சேர்ந்து அந்த அப்பளத்தை இடுறது. அப்படியே தரைச்சி தரைச்சி ஒருத்தர் கொடுப்பா, ஒருத்தர் இடுவா. அந்த மாதிரி அப்பளம் இடுறது, ஒருத்தர் கொண்டு போய் காய வைப்பா. அப்படி அப்படி குரூப்பாக உட்காந்துன்னு தான் இடுவா. அதெல்லாம் அவ வாத்துக்கு அவ இட்டுப்பா. சில சமயம் கல்யாணம் அப்படின்னா எல்லாருமா சேர்ந்து இடுவா. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. வருஷ பிறப்புன்னா புதுசாக அப்பளம் ரெடி பண்ணி அப்போ தான் பொரிப்பா. அந்த மாதிரிலாம் பண்ணுவா. அது அப்பளா கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை அந்த நாளில் படிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வாஷிங்டனில் திருமணம், அப்பளா கச்சேரி, இந்த புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி நம்ம ஆத்துல இன்னைக்கு அப்பளா கச்சேரி. இந்த குழம்பு நன்னா இருக்கும். இதில் ஒரு கதை என்னென்னா, எங்கள் கடைசி சித்தி இருக்கா, ஜெயந்தி சித்தின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அப்படி ஒரு நாள் அப்பளா குழம்பு பண்ணிட்டு இருந்தபோது என் சித்தி பையன் கிருஷ்ணா வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்தான். என்னக்கா பண்ணுறேன்னா அப்பளா குழம்புன்னு. என்ன அப்பளா குழம்பான்னா, ஆமாண்டா அது இப்படி தான் பண்ணணும்னு அவன்கிட்ட அப்படியே பேசிட்டே குழம்பு பண்ணேன். அதை அவன் கவனிச்சுட்டு இருப்பான் போல இருக்கு. இப்போ என்னைக்காவது சித்திக்கு குழம்பு குழம்பு பண்ணணும் ஏதாவது அப்படின்னா உடனே அவன் அப்பளா குழம்பு பண்ணிடுறான். என் சித்திக்கு அப்பளா குழம்பே பிடிக்காது. ஏன்டி அவனுக்கு போய் அந்த அப்பளா குழம்பை சொல்லி கொடுத்துருக்கா, ஆனா உன்னா உடனே அந்த அப்பளா குழம்பை பண்ணிடுறான்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி சொல்லின்னு இருப்பா. இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம இடத்துல அப்பளா கச்சேரி. நான் யார் வந்தாலும் சரி இப்படி பக்கத்தில் நின்னுதுகள்னா அந்த குழந்தைகளுக்கு அன்னைக்கு என்ன சமையல் பண்ணுறேனோ சொல்லி கொடுத்துருவேன். அப்படியே அவனுக்கு இந்த அப்பளா குழம்பை சொல்லி கொடுத்துருப்பேன் போல, நானே மறந்து போயிட்டேன். அவன் எப்போ குழம்பு பண்ணாலுமே இந்த அப்பளா குழம்பு தான் பண்ணுறான் சித்தி சொன்னா அன்னைக்கு.
உன் சித்தி பையனுக்கு அப்பள குழம்பு, எங்க சித்தி பொண்ணுக்கு சாத்துமுது.
ஆமாம், எப்பவும் சொல்வேன்ல என் அத்தை பேத்தி ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டு. அவள் ஒரு நாள் வந்திருந்தா. அப்போ அவள் பொண்ணு ராமப்பிரியான்னு பேர். பெரியவ ஹரிப்பிரியா, சின்னது ராமப்பிரியா. ராமப்பிரியா பக்கத்தில் நின்று என்ன அந்த கடுகு வெடிக்க விட்டுட்டு இந்த ஈயச்சொம்புக்குள்ள டொருன்னு கொட்டிட்டு டப்புன்னு நம்ம மூடிட்டு அந்த கரண்டியில் குத்திடுவோம், சொர்ருன்னு சத்தம் கேட்டிருக்கு. அது ஓடி இருந்தது, என்னது பிரியமா சொறு சொறுன்னு என்னமோ சத்தம் கேட்கறதுன்னு. சாத்துமுத்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அந்த சாத்துமுத்து சொல்லி கொடுத்தேன். அதனால அது பெரியம்மா பண்ண சாத்துமுத்து அப்படின்னு சொல்லிட்டு அது சாத்துமுத்து பண்ணுறதான். அந்த மாதிரி எல்லாம் நமக்கு தெரிஞ்ச வித்தையை நம்ம சொல்லி கொடுப்போம். எதிர்கால இந்தியாவை எப்படியெல்லாம் உருவாக்குறேன் பத்தலான்னா, இந்த குழம்பு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் அதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லா ஊர்லேயும் பண்ணுவாளான்னு எனக்கு தெரியல. தஞ்சை மாவட்டத்தில் இதெல்லாம் குளிர்காலத்தில் இந்த குளிருக்கு இந்த மாதிரி கறி அடுப்பில் பண்ணி குத்துவா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் அதெல்லாம் சாப்பிடுவோம்.
ஐந்து நிமிட குழம்பு.
ஆமாம், பொடியை வறுத்துடுறோம் இல்லையா, வறுத்தாச்சுன்னா டக்குன்னு ஆகிடும். வறுத்துடுறோமோனா அதனால ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது கொதிச்சிரும். நம்ம அப்புறம் வந்து அதுக்கு உப்பை போட்டுட்டு இது எல்லாத்தையும் இந்த அப்பளத்துலலாம் உப்பு கொஞ்சம் இருக்கும், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் நிதானமாக போட்டுக்கணும். நம்ம தினம் குழம்புக்கு போடுற மாதிரி இன்றைக்கி போட முடியாது. தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ அதற்கு கொஞ்சோண்டு வெந்தய பொடி போட்டுப்போம். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுது. இப்போ கொத்தமல்லி போடுறதுன்னா போட்டுக்கலாம், போடாமையும் இருக்கலாம், அது நம்ம இஷ்டம். ஏன்னா நான் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேனே, அந்த கரண்ட்டும் இருக்காது, இருட்டுக்குள்ளே ஊரில் பஸ் போகாது, ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ இது கொதிச்சுடுத்து இல்லையா, இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். வறுத்தும் போட்டுக்கலாம், பச்சை அப்பளமாவும் போட்டுக்கலாம், எப்படி வேணால் போட்டுக்கலாம்.
கேரளாலெல்லாம் அப்பளால பாயசம், தஞ்சாவூர்லலாம் அப்பளத்தில் குழம்பு.
அப்புறம் சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவா, பாயசத்துக்கு அப்பளத்தை தொட்டுன்னு சாப்பிடுவா கல்யாணங்களில். அப்புறம் பாயசத்துக்கு வாழைக்காய் கரம்பை இதை தொட்டுன்னு சாப்பிடுவா. அப்படி பாயசத்துக்கு சில பேர்லாம் தொட்டுன்னு சாப்பிடுவா.
நம்ம போடலாம் பேசாம வியர்ட் காம்பினேஷன்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு எபிசோட் போடலாம்.
ம் போடலாம்.
நீங்க என்னென்ன மாதிரி இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான், குழம்பு ரெடி.
இப்ப இதுல வந்து உளுந்த அப்பளம் மட்டும் போடலாமா, இல்ல அரிசி அப்பளம் போட்டுக்கலாமா?
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அரிசி அப்பளம் போடலாம்.
ஆனா நம்ம போடுறது இல்லையா?
அரிசி அப்பளத்தை போட்டால் என் மூஞ்சி மாதிரி இருக்கும். உளுந்தப்பளம் போட்டால் தான் நல்லா இருக்கும். இதை ரெண்டாவது அவள் ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப யோசிக்கிறவா. இதில் உளுந்து, அதுக்கப்புறம் பெரண்டை, அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய், இந்த மாதிரி எல்லாம் அதில் போட்டிருப்பா. அதெல்லாம் போட்டிருக்கிறதுனால இப்போ காய்கறி எல்லாம் நம்ம போட முடியல இல்லையா, அப்போ உடம்புக்கு சத்து கிடைக்காது. அதனால் இதெல்லாம் போட்டுருவா. இதில் அப்புறம் அந்த பூசணிக்காய் இதெல்லாம் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக உடம்புக்கு அந்த சத்துக்கள்லாம். அதான் சரி, இப்படியே பார்த்துக்கோங்க. அப்பளா குழம்பு ரெடி. நம்மாத்துல இவாளுக்கெல்லாம் அவ்வளோவா இந்த அப்பளா குழம்பு பிடிக்காது. ஆனால் ஒவ்வொரு சமையலுக்கும் ஒரு ஒரு ரசிகர். எனக்கு என் சித்தி பிள்ளை தான் இதுக்கு ரசிகன். அவனுக்கு கிருஷ்ணாக்கு தான் இது பிடிக்கும். இவாளுக்கெல்லாம் பிடிக்காது. எனக்கு பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும்னு சொல்லுவாள். அதனால் இன்றைக்கி நம்ம ஆத்துல அப்பளா குழம்பு தான். அப்புறம்
உங்களுக்குலாம் அப்பள குழம்பு பிடிக்குமா என்ன அப்படின்றத நீங்களாம் சொல்லுங்க.
ஆமாம், அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அதில் அப்பளா குழம்பு சாதமும் ஒட்டு மாம்பழமும். அங்கெல்லாம் ஊர்லெல்லாம் இந்த ஒட்டு மாம்பழம் தான் நிறைய கிடைக்கும். அதாவது இந்த கல்லாமணி காயோட பழம், இந்த ஒட்டு மாம்பழம் தான் போடுவாள். சில ஜா அந்த ஜாதி பழங்கள்லாம் எப்போவாவது தான் கிடைக்கும், இதுதான் எப்போவுமே கிடைக்கும். அதனால இந்த சாதமும் இந்த ஒட்டு மாம்பழம், அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தயிர் பச்சடி பண்ணுவாள். கத்திரிக்காய் தயிர் பச்சடி, அந்த மாதிரி ஏதாவது பச்சடி பண்ணி போடுவாள். நான் இன்றைக்கி தயிர் பச்சடி எடுக்க டைம் இல்லை வீடியோ, அதனால அப்புறமா உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறேன்.
அதாவது நல்ல பௌர்ணமி நிலவு, காற்று, மழை கிளைமேட்டு, அதுக்கு ஒரு வத்த குழம்பும் தொட்டுக்க மாம்பழமும் பிரமாதம். ரொம்ப டேஸ்டா வாசனையா இருக்கு.
சரி,
இந்த பாருங்க, நிலா தெரியுது.
பௌர்ணமி நிலா இல்லை, அது பிரதம நிலா.